Par la suite, j'invite notre invité d'honneur, le professeur de danse, Monsieur Alan Morgan, s'il vous plaît.
Kotha அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். அவரோடு இணைந்து மங்கள விளக்கினை மோகன் அவர்களும் ஏற்றிய வண்ணம் இருக்கின்றார். மங்கள விளக்கேற்றும் அடுத்த பிரமுகராக எமது கலை கலைவாணி கலைக்கல்லூரியின் நிர்வாக இயக்குனர் ஷாலினி ஜெயசாந்த் வருகின்றார். இந்த மண்டபத்தினை எமக்கு தந்து இந்த விழாவினை சிறப்புற நடைபெற தனது பங்கு
Théâtre, Monsieur Merli Raphaël, s'il vous plaît.
Sivadarshan அவர்களை மங்கள அடுத்து அடுத்த மங்கள விளக்கேற்றுனராக ஜதுர்சிகா சுபாஸ்கரன் வருகின்றார் வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக.
இதுவே தோன்றிய மொழி, முச்சங்கம் வளர்த்த மொழி, தேனினும் இனிய மொழி செம்மொழி எனும் மகுடம் சூடிய எனது அன்னை தமிழை வணங்கி எனது வரவேற்புரையை தொடங்குகின்றேன். நமது பாடசாலை கலைவாணி கலைக்கல்லூரியின் பதினைந்தாம் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்து பட்டாம் பூச்சிகளாய் இவ்விழாவை அழகுபடுத்திக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றோம். எங்கள் அழைப்பை ஏற்று சில நேரம் ஒதுக்கி ஊக்கமும் ஆக்கமும் அளிக்க பரந்து விரிந்து மனம் கொண்டு எங்கள் நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர் நடன ஆசிரியர் அருள்மோகன் அவர்களை வருக வருக என வரவேற்ப வரவேற்கிறோம். சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் வில்ன பிராங்கோ தமிழ் உபதலைவர் திரு கந்தசாமி ரகுநாதன், நிர்வாகி ஜனனி சிவதர்சன், அபிநயாலயா இயக்குனர் திருமதி சுரேஷ் அனுசா அவர்களை வரவேற்கின்றோம். கல்வி என்பது கடல், அதை கற்றுக் கொடுப்பது தொழில் அல்ல தவம் என்ற பொன்மொழிக்கேற்ப கல்வியை கற்றுத்தரும் நமது பள்ளியின் ஆசிரியர்களை வருக வருக என இன்முகத்துடன் வரவேற்கின்றோம். நம் கண்களுக்கும் காதுகளுக்கும் கலை நிகழ்ச்சிகள் மூலம் விருந்து படைக்க தயாராக உள்ள நமது பள்ளியின் துள்ளித் திரியும் புள்ளிமான்களான மாணவர்களையும் வருக வருக என மனமகிழ்வுடன் வரவேற்கின்றோம். இவ்விழா இனிதே நடைபெற அல்லும் பகலும் அயராது பாடுபட்ட விழா ஒருங்கிணைப்பாளர்களை வருக வருக என வரவே அன்புடன் வரவேற்கின்றோம்.
இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என இன்முகத்துடன் வரவேற்கின்றோம். வந்தாரை வரவேற்பது நம் தமிழர் பண்பாடு என்ற பொன்மொழிக்கேற்ப இவ்விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்று இந்நல்வாய்ப்பிற்குறிப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து பாட்டு இடம்பெறவிருக்கின்றது.